ரொம்ப இறக்கமாக இருக்குது, பார்த்து இறங்கணும். வலிக்கிரிச்சிடாமல் போச்சு. சேஃப்டியாக இறங்குங்க எல்லாரும். சேஃப்டியாக இறங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கிடக்கு பாருங்கள், அதில் இறங்கி போகிறாங்க. ஒரு அணை மாதிரி இருக்குது. பையன் இறங்கணும். யாரும் சேஃப்டியாக இறங்கி விழுந்துடாதீங்க. ஐயப்பா சரணம் சொல்லிட்டு இறங்குங்க. சாமி சரணம். தண்ணி கொஞ்சம் கிடக்கு பாருங்க. யாரும் யூஸ் பண்ண வேணாம், மேலே போய்கிட்டு சாமி சரணம். சாமி சரணம். இப்போ வந்து இன்னொரு செக் போஸ்ட்டுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். எல்லா பேரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். எல்லா பேரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ இன்னும் செக் போஸ்ட் வந்துட்டோம். எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லா உள்ளூரில் இருக்க எல்லா பேரும் எல்லா சாமியும் வந்தால் தான் இங்கேருந்து நம்ம போக முடியும். அப்போதான் விடுவாங்க. செக் பண்ணி தான் விடுறாங்க பார்த்துங்க. எங்கள் சாமி இன்னும் ஆளை காணோம். நாங்கள் வந்துட்டோம். எங்களை ரெண்டு சாமி வரணும் பாருங்கள். எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. சாமி சரணம்.
அக்கா போயிடுச்சியா?
இல்லை போகல.
ஆ.
வந்துட்டோம். என்ட்ரி ஆகி உள்ளே வந்துட்டு செக் பண்ணி அனுப்புகிறாங்க பாருங்கள். சாமி சரணம். இங்கே ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸு எல்லாமே ஜீப் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க. சாமி சரணம். இங்கே வந்து ஃபுல்லாக சாமி சரணம். எல்லா பேரும் வந்து இப்போ இதில் வந்து உட்காந்துட்டோம். இங்கே வந்து இப்போ வந்து வடை டீலாம் கொடுக்க வாங்கி வாங்கிட்டு சாப்பிட போகிறோம். வெயிட் பண்ணுறோம் எல்லாத்துக்காண்டி. பாருங்க, எல்லா பேரும் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆ ஆ சாமி சரணம்.
சாமி சரணம். மறுபடியும் கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாருங்க, இங்கேருந்து அப்படியே பாதியிலே போய்கிட்டு இருக்கோம் எல்லா சாமியும். மறுபடியும் இப்போ நான் பார்க்க போய்கிட்டே இருக்கும் நடந்து கொண்டு. சாமி சரணம். ம் சாமி சரணம். ஏறி போய்கிட்டே இருக்கோம் பாருங்க. சாமி ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்காங்க பின்னாடி. ஏ கரெக்டாக நாங்கள் ஒன்றரை ஆயிடுச்சு, ஒன்றரை ஆயிடுச்சு போய்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் போய்கிட்டே இருக்கோம். இன்னும் ஏழு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போகணுமா? போகணும் சாமி. சாமி சரணம். இந்த வயசானவங்களாம் கம்ம கூட்டி நடந்து போகிறாங்க. போய்கிட்டே இருக்கோம். ஜீப் வண்டி வருது பாருங்க, போலீஸ் ஜீப் வருது. ஜீப் வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க. வயசான பாட்டுங்க கஷ்டப்பட்டு நடந்து போகிறாங்க. நம்ம ஒன்றுக்கு ஏறி வராங்க இத்தனை வயசுலையும். சாமியே சரணமே எப்பா. இது சரியான வியூவாக இருக்கு. நடந்து போய்கிட்டு இருக்கோம். புல்மேட்டு பாதை ஏறி போய்கிட்டே இருக்கோம். இவங்க ரிட்டர்ன் வந்து இருக்காங்க. போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு. சாமி சரணம். சாமியே சரணம். சாமி சரணம். மூச்சு வாங்கி சாமி. அதே பச்சி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஏறினா மூச்சு இந்த வாங்க வாங்குது. ஆத்த தண்ணி குடிச்சிருச்சு சாமி. குடிச்சு இந்த மூச்சு வாங்குது. அம்மா, ஏறிக்கிட்டே இருக்கான். இல்லையே கிடக்க முடியலையே சாமி. நான் பதினெட்டாம் மலையா என்ன கண்டு கொண்டு போகிறாங்க. இந்த புல்மேட்டு பாதை பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க. வராங்க பாருங்க. என் குருசாமி தான் வராரு. நான் குட்டிசாமி மஞ்சமான சாமி ஏறாங்க. வேகமாக ஏறிக்கிட்டே இருக்கோம். போய் நம்ம பார்க்க போகிறோம். சாமி சரணம். சாமி சரணம். ஏறி போயிட்டுருக்கேன். எங்க நான் சிவாசாமி குருசாமி எல்லாம் பின்னாடி வராங்க. ஏறி போய்கிட்டே இருக்காங்க பாருங்க. எவ்வளோ வியூவாக பாருங்க அப்படி இருக்கு. புல்மேட்டு பாதை.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கீழே பாருங்க, அப்படி நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சாமி சரணம். அங்கே ஒரு வீடு இருக்கு மாதிரி தெரியுது பாருங்க. டவர் இருக்குது. இப்போ அங்கே தான் போகணும். நாங்கள் இங்கே போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கிட்ட கொஞ்சம் மோசமாக இருக்குது ரோடு, கல்லுக்கெல்லாம் அதிகமாக இருக்குது. தேர்ட்டி ஓகே தான். நாங்கள் ஜீப் நிற்கிது, போலீஸ் ஜீப்பு, ஃபாரஸ்ட்டு. சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமி தான் பார்த்து வரணும். இருப்பாங்க. கொஞ்சம் கல் தான், கொஞ்சம் கல் கல் அதிகமாக இருக்குது, பார்த்து மட்டும் வரணும். எப்படி சாமி போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. மணி ஒன்றரை ஆச்சு. ஏன் சாமி?
சாமி சரணம்.
சாமி சரணம். மணி ஒன்றரை ஆகி போச்சு.
ம்
இன்னும் சனி நேரத்துக்கு போக முடியல,
ம்
போய்கிட்டே இருக்கோம்.
நட திறக்கம் அப்படி நம்ம போயிடுவோம்.
அதுக்குள்ளாட்டி போயிடும் சாமி. எப்படி இருக்காரு, எப்படி சாமி போய்கிட்டு இருக்கான்னு பாருங்க. அங்கே ஆறு கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. இன்னும் அப்புறம் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு தெரில. ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இன்னும் ஃபைவ் கிலோமீட்டர் போகணுமா பாருங்க. ஃபைவ் கிலோமீட்டர் போகணும். போய்கிட்டு இருக்காங்க. ஃபைவ் கிலோமீட்டர் டெக்காயோ ஃபைவ் கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இன்னும் அங்கேயே ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. போகணும். நடந்து போய்கிட்டே இருக்கேன் சாமி. ஆனால் போய்கிட்டே இருக்கேன். நான் நான் அஞ்சு கிலோமீட்டர் போகணுமா
ஓட போய் நான் உள்ள போய் அந்த வரிசையிலேருந்து இந்த வை வேற வழியில
சாமி சொன்னா.
ஆகி போச்சு.
கீழே இறங்கிட்டோம். அங்கே ஒரு போலீஸ் ஃபாரஸ்ட்டு அவங்க ஆஃபீஸ் இருக்குது. கல்லுக்கெல்லாம்
நாலு முட்டை
கொஞ்சம் அதான் கொஞ்சம் கல் ரொம்ப மோசமாக இருக்குது, பார்த்து வாங்க. புல்மேட் பாதையில் ஃபஸ்ட்டு அங்கிட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு, இங்கேயும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பெரும்பாலும் மாதிரியே இருக்குது. எங்கள் ஊர் சாமி தந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஃபைவ் கிலோமீட்டர் போகணும் சாமி.
Five kilometre.
Five kilometre தான். எல்லா சாமியும் பாருங்க அவ்வளோ தூரத்துல வந்துட்டு இருக்காங்க.
போட்டிருக்கா?
ஆமாம், இதில் இல்லை சாமி, இங்கே போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
இதுல காட்டுதா?
ஆமாம்,
கொஞ்சம் இறக்கமா இருக்கும்.
அதான் போட்டிருக்காங்க ஃபைவ் கிலோமீட்டர். இங்கே கொட்டை இருக்குது, தண்ணி கிடக்கு, எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, கீழே இறங்கணும் போல். அங்கேருந்து மேலே ஏறணும், அடுத்து மறுபடியும் கீழே இறங்குறோம். இங்கேருந்து கொஞ்சம் பார்த்து இறங்குங்க. கொஞ்சம் செங்குத்தில் இறங்குது. சாமி சரணம். ரொம்ப கீழே அப்படியே தள்ளுற மாதிரி இறக்கி விடுது. ரொம்ப கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். வேறு வியூ செம்ம நல்லா இருக்கு. யானை இருக்கு சாமி, யானை இருக்கு சாமி.
கூட்டமே இருக்கு.
நல்லா இருக்கு பாருங்க.
காட்டு பந்தல்.
சாமி அங்கே பாருங்கள், தெரியுதா? அது அதே யானை.
இந்தியன் கார் அது.
காட்டு யானைலாம் தெரியுது.
யானை இல்லை, யானைக்கு காட்டு இல்லை, கருப்பாக இருந்தா யானை
பாருங்க, பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இறங்கி போய்கிட்டே இருக்கும். ஒத்தடி இங்கிட்டு பாதை பாருங்கள், ஒத்தடி பாதை மாதிரி இங்கிட்டு இருக்குது. அது போக வேணாம், கொஞ்சம் சேஃப்டியாகவே இறங்கிட்டு வாங்க. சாமி சரணம்.
ஒன்று ஆனைங்குது, ஒன்று காட்டு எருமைங்குது, எதை கண்டா.
யானை சாமி இது. பக்கத்தில் போனாதே சாமி. கீழே போகணுமா சாமி? சாமி சரணம்.
சாமி பரவாயில்ல. ம் கொஞ்சம் கல்லு கல்லாக பாறை இருக்கு.
சரணம். இந்த பாதையை பாருங்கள், ரொம்ப செங்குத்தலாக இருக்குது. இறங்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க ரொம்ப போட்டு. பாருங்கள், அவங்க வந்து புல்மேட்டு பாதையிலேருந்து கீழே இறங்கி சன்னதித்துக்கு வரணும். இந்த பாதை பாருங்கள், ரொம்ப இறக்கம், செம்ம இறக்கமாக இருக்குது. பார்த்து மட்டும் இறங்க சொல்லுங்கள் எல்லா சாமியும். சாமி சரணம். இப்போ அங்கேருந்து இறங்கி வந்துட்டோம் கீழே. கீழே வந்துட்டோம் பாருங்கள். அப்படியே போனோம்னா அந்த ஊருங்க கீழே ஐயப்பனோட டெம்பிள் தெரியுது. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதாக இருக்குது பாருங்கள், இது ஐயப்பனோட டெம்பிள். இப்போ அங்கே தான் இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இங்கே இறங்கணும், பார்த்து இறங்கணும். கொஞ்சம் ரொம்ப சேஃப்டி இல்லாமல் இருக்குது. பார்க்க ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் கஷ்டம். சாமி சரணம். நடந்து வந்துக்கிட்டே இருக்கும் சாமி. ஏ பார்த்து சாமி. சாமி சரணம். கீழே இறங்கிட்டோம் கொஞ்சம் நெருக்கி உள்ளே காட்டுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு வியூ. கீழே இறங்கி போகிறோம், காட்டுக்குள்ளே போகணும். இப்போ இங்கே போய்கிட்டு இருக்கோம். ஆனால் கீழே இறங்கும் பொழுது கால் கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கொஞ்சம் பார்த்து மட்டும் இறங்கணும். சாமி சரணம். இறங்கினாலும் கால் ஆடுது சாமி. பார்த்து மட்டும் இறங்குங்க சாமி. குட்டி சாமியெல்லாம் கையில் பிடிச்சிட்டு இறக்கிங்க. பெரியவங்க சாமி பொறுமையாக வாங்க. சாமி சரணம். இங்கே போய்கிட்டு இருக்கோம் சாமி. காட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ புல்மேட்டிலேருந்து இறங்கிட்டோம் கீழே. சாமி சரணம். பாருங்கள், எல்லா சாமியும் தான் இறங்கி போய்கிட்டு இருக்காங்க. சாமியே சரணம் ஐயப்பா. கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கி இப்போ தான் இது போட்டிருக்கு யானை சாணி, அப்படியே தெரியுது பாருங்க. இப்போ இறங்கியிருக்கும் போல் யானை சாணிலாம் கிடக்கு பாருங்க. கீழே இறங்கிட்டு இருக்கோம் எல்லா சாமி.
போய்கிட்டு இருக்கோம், கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லா சாமி மேலேருந்து வராங்க. பையே போய்கிட்டு இருக்கோம். சாமி சரணம். யானை நிற்கிதுன்னு சொல்கிறாங்க, தெரியல, பார்த்தா தெரியும். சாமி ஏ சரணம் ஐயப்பா. யானை இருக்குன்னு சொல்லிக்கிருக்காங்க, போய் பார்ப்போம் வாங்க. பாதி சாமி உட்காந்துருக்காங்க, பாதி சாமி போய்கிட்டு இருக்கோம். சாமி சரணம், ஐயப்ப சரணம். எல்லா பேரையும் பார்த்து வாங்க. இந்த புல்மேட் பாதையில் வந்து யானை வரும்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்திருக்கோம். கொஞ்சம் சேஃப்டியாக மட்டும் வந்துருங்க. பாருங்கள், அங்கே கீழே இறங்கிட்டோம், இறங்கி வந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். பைய போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நிறைய சாமி உட்காந்துருக்காங்க. நாங்கள் ச சன்னதிக்கு போகிறதுக்காண்டி வேகமாக போய்கிட்டு இருக்கோம் சாமி. சாமி சரணம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும். எல்லா சாமியும் வெயிட் பண்ணி வராங்க. அதனால் நீங்கள் வந்து எல்லா சாமியும் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு நாள் போங்க. சாமி சரணம். பாருங்க, எல்லா சாமியும் உட்காந்துட்டாங்க பாருங்க. உட்காந்துருக்காங்க பாருங்கள். சாமியெல்லாம் நிற்கிறாங்க. நாங்கள் நாங்கள் நானும் சிவாசாமி எல்லா சாமி போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டே இருக்காங்க. இப்போ ஐயனை பார்க்கறதுக்கு வேக வேகமாக போய்கிட்டு இருக்கோம் சாமி. பாருங்கள், காட்டுக்குள்ளே நிற்கிறோம். யானை வந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எல்லா சாமி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கோம். சாமி சரணம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி சாமி பாருங்கள் பாருங்கள், அப்படி சாமி உட்காந்துருக்காங்க. கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம் சாமி. சாமி சரணம், சாமி சரணம். இந்த இன்ஸ்டா யூடியூப்பை பார்த்து நானும் வந்து இங்கே இங்கே போய்கிட்டே இருக்கேன். சனியான போக முடியல சாமி. ஏ போய் என்ன பண்ணுறதுன்னு தெரில. போவோம், ஐயப்பனை பார்க்க போய்கிட்டே இருக்கேன். போட்டு விடுவோம். ஆ போடுவோம் சாமி. நீங்கள் நான் புலம்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
யாரும் வராதுன்னு சொல்லுங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரில சாமி. இறங்குறோம் இறங்குறோம் இறங்கிக்கிட்டே இருக்கோம். ஐயப்பன் சன்னிதானம் வர மாட்டுது.
வருவார் சாமி, வருவார் சாமி. இன்னும் ரெண்டு சுத்து தான் சாமி.
ரெண்டு சுத்தா சாமி? அது இது காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே தான் சாமி இருக்கேன். போகல சாமி. சாமி சரணம், சாமி சரணம். பாருங்கள், இறங்கி வரோம். இறங்கவே முடியல சாமி. கை கால்லாம் கால்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இறங்கி தான் போய்கிட்டு இருக்கோம், வேறு வழியில்ல சாமி. ஐயப்பனை பார்த்தே தீரணும் வெறியா ஓட போய்கிட்டு இருக்கோம்.
எங்கள் குருசாமிலாம் பாருங்கள், அறுபது வயசு ஆனாலும் ஐயப்பன் பார்த்தே தீரணும் வெறித்தனமாக ஓடி இருக்காரு. என்ன தவணை சொல்லுங்க,
குருசாமி நடக்கிறாரா இல்லை மிதக்கிறாரான்னு தெரியல, அப்படி அசால்ட்டா வர்றாரு.
அவர் ஓடுறாரு இத்தனை வயசுலையும். ஏன் சாமி?
சாமி தானே.
சாமி சரணம் சாமி. பாருங்க போய்கிட்டே இருக்கான் காட்டு வழி பாதை. வேகமாக போகிறோம் சாமி. அம்மா
காட்டு வழி போற சாமி கவலைப்படாத, ஐயப்பன பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
சாமி யானை சாணமாக கிடக்கு சாமி. ஆனால் யானையத்தே காணோம் சாமி. ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம்.
அஞ்சுல ரெண்டு சாமியை காணும்.
வந்துருஞ்சாமி வந்துருஞ்சாமி ஐயப்ப சாமி. பாருங்கள் அடர்ந்த காடு, இதுக்குள்ளே தான் எல்லா சாமியும் வர்றாங்க. கொஞ்சம் வெள்ளனா வந்துட்டாங்கன்னா நல்லது. லேட்டாக வந்தாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான். முடிஞ்ச அளவு கொஞ்சம் சேஃப்டி இல்லாத தான் இந்த புல்மேட்டு பாதையை கொஞ்சம் தவிர்க்கவும். எல்லாரும் வராங்க இந்த பாதையில்.
ஒரே போடா போட்டு
பார்த்து சாமி.
எனக்கு அப்பப்போ சிரிப்பாகுது.
பாருங்க இதுலேயும் வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த சாமி. வயசானாலும் இந்த சாமி கஷ்டப்பட்டு இறங்கி வராங்க ஐயப்பனை பார்க்க. எம்புட்டு சாமி வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சாமி சரணம். எம்புட்டு சாமி கீழே இறங்குறாங்க பாருங்கள். ரொம்ப இறக்கமாக இருக்குது இந்த பாதைலாம். புல்மேட்டு பாதையில் மேக்ஸிமம் யாராக இருந்தாலும் வாங்க, நம்ம சேஃப்டி வாங்க. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு வாங்க புல்மேட்டு பாதையில். இந்த யூடியூப் இன்ஸ்டாவை பார்த்துட்டு வராதிங்க மேக்ஸிமம். அது பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருப்பாங்க, ஆனால் அப்படி இருக்காது. இருபது கிலோமீட்ரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். பார்த்து வாங்க. சொன்னால் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்கி வராங்கன்னு. தண்ணியாக இருக்குது, வழுக்குது, பார்த்து வரணும் இதுலலாம். எல்லா சாமியெல்லாம் பாருங்கள், பார்த்து இறங்கணும். கீழே விழுந்துச்சுன்னா கை கால் அடிபடும். அதனால் எல்லா சாமிகளும் பார்த்து வாங்க. இதில் வராதிங்க, புல்மேட்டு பாதையில் வராதிங்க சாமி. சாமி சரணம்.
அப்படியே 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 வந்துடும் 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 வாங்க.
பாருங்க சாமி எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க. சாமி சரணம். பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க.
வந்துடும், பிடிக்க மாட்டேங்கிறான்.
எல்லாம் இறங்கி வராங்க. நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் முன்னாடியே. இந்த சாமியோட போகிறோம். ஆமாம், சாமி சரணம், சாமி சரணம். பாருங்கள், வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். இந்த நானும் குருசாமி வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இங்கே செக் போஸ்ட் இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே செக் பண்ணுறாங்க. அவங்க முடிச்சு தான் நாங்கள் போகணும். எங்கள் சாமியெல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் சாமி நானும் குருசாமி கீழே இறங்கிட்டோம். கீழே இனி ஐயப்பனை பார்க்க தான் போகணும். பாருங்கள், சாமி சரணா, சாமியே சரணா. வந்துட்டோம்.
சாமி சரணம்.
ஏதோ நெருக்கி வந்துட்டோம் சாமி. ஐயப்பனை பார்க்கறதுக்காண்டி நெருக்கி வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தண்ணி வச்சுருக்காங்க, தண்ணி குடிக்கலாம். போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு நீ செக் போஸ்ட் இருந்துச்சுன்னா அங்கே பார்த்துட்டு நீங்கள் ஐயப்பனை பார்க்க கிளம்பணும் சாமி. சாமி சரணம். பாருங்கள், ரெண்டு சாமி பின்னாடி வராங்க, தெரியுதா? வேகமாக வராங்க. இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது சாமி. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை குடிச்சிட்டு கிளம்பலாம். எல்லா சாமி சாமி சரணம். ஓகே, தண்ணியை குடிச்சிட்டு கிளம்புவோம் சாமி. சாமி சரணம்.
ஏ வரட்டும். ஆ ஒன்னா போவோம் சாமி.
ஓகே சாமி. சாமி சரணம். தண்ணி சாப்பிட்டோம். தண்ணி சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். பாருங்கள், ஜூஸ் கடை இருக்குங்க. இங்கே தலை ஜூஸ் கடை இருக்குது. ஜூஸ் கடை சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம் எல்லா சாமியும்.
இருபது ரூபா கேட்குறாங்க.
சாமி சரணம்.
ரேட்டெல்லாம் சொல்லுங்க, அப்பதான் தெரியும் மக்களுக்கு.
ரேட்டு வந்து அதில் போட்டிருக்காங்க, இருபது ரூபா போட்டிருக்காங்க. ஆமாம் சார். ஆ
பக்கத்துல மைக் மாட்டி போய்ங்கிறோமா?
மைக் சார்ஜ் போட்டு சாமி சோடா வச்சுருக்காங்க.
என்ன சோடா? உப்பு சோடாவா? அதானே.
சாப்பிட்டோம். அந்த தண்ணி வச்சுருக்காங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு கிளம்புறோம். சாமி சரணம். சாமி.